Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் முதுகலை பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் காலி பணியிடம் குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியாகியுள்ளது. ஸோ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் டெட்டு ரிலேட்டடாக நமக்கு எந்த அப்டேட்டும் வரல, டிஆர்பி ரிலேட்டடாகவும் எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ஆசிரியர் காலி பணியிடம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் சொல்லி அரசியல் கட்சி தலைவர்கள், ஆசிரியர்கள் எல்லாமே வந்து கோரிக்கை வச்சுட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி தேர்வு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் வந்து டிஆர்பி ரிலேட்டடாக ஒரு அப்டேட் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிஜிடிஆர்பிக்கு எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி தேர்வையும் டெட் தேர்வையும் விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி மாணவர்களுக்குடைய அந்த பொது தேர்வுக்கு மாணவர்கள் தயாராகும் வகையில் விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை டிஆர்பி மூலம் நிரப்பப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு டிஆர்பி தேர்வை வந்து பார்த்தீங்கன்னா விரைந்து நடத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா தேசிய ஆசிரியர் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வலியுறுத்தியிருக்கிறார்கள். காலி பணியிடம் நிரப்ப டெட்டு டிஆர்பி தேர்வை அரசு விரைந்து நடத்த வேண்டும் என தேசிய ஆசிரியர் சங்கம் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. இப்போ பிஜிடிஆர்பி வேகன்சியே பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 12,000க்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேகன்சிஸுங்கிறது அதிகமாக இருக்குது. ஆனால் டிஆர்பி ரிலேட்டடாக எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மெயினாக பிஜிடிஆர்பி வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாட்னி ஆகட்டும், ஜுவாலஜி ஆகட்டும், மேக்ஸ், ஃபிசிக்ஸ் இந்த மாதிரி நிறையா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் மூலமாக அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ 10,000 12,000க்குள்ளே வேகன்சிஸ் இருக்குது. ஆனால் நமக்கு எந்த ஒரு அப்டேட்டும் வரல. இந்த மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி தேர்வு விரைவில் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி தேசிய ஆசிரியர் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் காலி பணியிடங்களை நிரப்ப டெட் டிஆர்பி தேர்வை அரசு விரைந்து நடத்த வேண்டும் என தேசிய ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இது குறித்து திண்டுக்கல்லில் சங்க மாநில துணைத் தலைவர் விஜய் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளி கல்வித்துறை, கலர் சீரமைப்புத்துறை, ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகளில் பட்டதாரி கலை, முதுகலை பட்டதாரி உடற்கல்வி, ஓவிய ஆசிரியர்கள் என பல்வேறு பணியிடங்கள் 12,000 வரை காலியாக உள்ளது. அப்பணியிடங்களை விரைவில் நிரப்ப டெட் டிஆர்பி தேர்வை நடத்த விரைவாக நடத்த வேண்டும். அப்போதுதான் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு பணி இந்த மாதிரி வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் அடிஷ்னலாக வந்து பார்த்தோன்னா அரசு வழங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான நலத்திட்டங்கள் எமிஸ் மூலம் பதிவேற்றம் செய்யும் பணி அதிகம் உள்ளது. இதனால் கற்றல் கற்பித்தல் பணி மிகவும் பாதிக்கப்படுகிறது. அப்பணிகளை மேற்கொள்ள தனியாக முழு நேர ஊழியர்களை பணி அமர்த்த வேண்டும் என அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த எமிஸ் ஒர்க்குக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வேற ஆளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்பாயிண்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த ஒர்க்கை கொடுக்கணும். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி டீச்சிங் ரிலேட்டடாக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் இருக்கணும், கற்றல் கற்பித்தல், டீச்சிங் லேர்னிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டிஆர்பி பொறுத்த வரைக்கும் நமக்கு 10,000 12,000 காலி பணியிடங்கள் கண்டிப்பாக இருக்குது. விரைவில் வந்து டிஆர்பி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் எப்போது டிஆர்பி தேர்வு நடத்தப்படும் சொல்லி தொடர்ந்து நமக்கு அப்டேட் வரும். டிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிலபஸ்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் இவ்வளோ டிலே ஆகிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக டெட் டிஆர்பி ரிலேட்டடாக அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக டிஆர்பி எக்ஸாம் வரும். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டே வாங்க. சிலபஸ் எப்படி சேஞ்ச் ஆலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேஜரில் இருந்தால் கொஷின்ஸ் எல்லாமே வந்து கேட்பாங்க. இந்த சிலபஸ் சேஞ்சுங்கிறது தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக வந்து வைப்பாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இருக்காது. ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வாங்கி. இதான் அப்டேட்டு. Thank you.